வணக்கம், நான் கதிரேசன். இன்று நாம் இந்தியாவின் புதிய கல்விக் கொள்கையான தேசிய கல்விக் கொள்கை 2020 பற்றி ஒரு சுருக்கமாக விளக்கம் பார்ப்போம். 34 ஆண்டுகளுக்கு பிறகு வந்த புதிய கொள்கை நம் கல்வி முறையை மாற்றி அமைக்க கொடுக்கும் அளவுக்கு இருக்கிறது. அதாவது NEP 2020 என்பது என்ன? இந்த கொள்கையின் முக்கிய நோக்கம் மாணவர்கள் தேர்வுக்கு மட்டும் இல்லாமல் வாழ்விற்கும் கற்றுக்கொள்வது, சிந்திக்கும் திறன், அனுபவம் சார்ந்த கதிரவு, படிப்பில் சுதந்திரம் எல்லாம் அடங்கும். மாணவர்கள் அவர்களுக்கு பிடித்த பாடங்களை தேர்வு செய்ய முடியும். புதிய கட்டமைப்பு 5+3+3+4, அதாவது பழைய 10+2 கட்டமைப்புக்கு பதிலாக இப்பொழுது +5+3+3+4 சிஸ்டம் வந்திருக்கிறது. 5 ஆண்டு ஃபவுண்டேஷனல் ஸ்டேஜ். பழைய 10+12 கட்டமைப்பு பதிலாக இப்போது 5+3+3+4 4 சிஸ்டம் வந்திருக்கிறது. 5 ஆண்டு ஃபவுண்டேஷனல் ஸ்டேஜ் ஆரம்ப நிலை, அதாவது LKG முதல் 2ஆம் வகுப்பு வரை. 3 ஆண்டு ப்ரிப்பரேட்டரி ஸ்டேஜ், அதாவது 3ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை, ப்ளஸ் 3வது ஆண்டு மிடில் ஸ்டேஜ் 6ஆம் முதல் 8ஆம் வகுப்பு வரை. 4 ஆண்டு செகண்ட் ஸ்டேஜ் எனப்படும் 9 முதல் 12ஆம் வகுப்பு. இந்த கட்டமைப்பு குழந்தைகளின் வளர்ச்சிக்கு ஏற்றதை வடிவமைக்கப்பட்டுள்ளது. முக்கிய மாற்றங்கள்: மொழி 5ஆம் வகுப்பு வரை தாய்மொழி அல்லது பிராந்திய மொழிகளில் கல்வி பாடங்கள், coding, communication, art integration, life skills போன்றவை. வியாபார பயிற்சி, வொக்கேஷனல் 6ஆம் வகுப்பு முதல் இன்டர்ன்ஷிப் வாய்ப்பு. மாற்றம், நூலறிவு, ரோட் லேர்னிங் இல்லாமல் புரிந்து கொண்டு கற்றல். நன்மைகளும் சவால்களும் இதில் இருக்கின்றன. நன்மைகள்: மாணவர்கள் அழுத்தம் இல்லாமல் ரசித்து கற்றுக்கொள்வார்கள். ஆசிரியர்கள் மேலதிக பயிற்சி சுதந்திரம், வேலைவாய்ப்பிற்கு திறன்கள் வளர்க்கப்படும். சவால்கள் என்ன இருக்கின்றனால், அனைத்து பள்ளிகளும் உடனே இந்த மாற்றங்களை செய்ய முடியாது. மொழி அரசியலில் சிக்கல்கள் உள்ளது. ஆசிரியர்கள் மற்றும் பாடத்திட்ட மாற்றம். தமிழ்நாட்டின் எதிர்வினை மற்றும் முடிவுரை. தமிழ்நாடு குறிப்பாக 3 மொழிக் கொள்கைகள், தாய்மொழி கட்டாயம் போன்ற காரணங்களுக்காக சில எதிர்ப்புகளை தெரிவித்துள்ளது. ஆனால் இந்த கொள்கையில் ஒரு சில நல்ல அம்சங்களும் நாம் ஏற்கலாம் போன்றவை. திறன்கள் அடிப்படையில் நாம் கற்றல், வியாபார பயிற்சி, மாணவர்கள் கல்வி, மையக்கல்வி. கடைசியாக NEP 2020 என்பது நாம் இந்திய கல்விக்கு ஒரு புதிய யுகம். இது நம்மை எதிர்காலத்திற்கு தயாராக்கும். நாமும் இதற்கு தயாராக இருக்க வேண்டியது அவசியம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அனைவரும் மகிழ்ச்சியாகவும் பல பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.